சிந்திக்கலாம் வாங்க. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
முதல்ல இளையான்குடி மாறன் நாயனார். இளையான்குடியில பிறந்தவர். மாறன் அவர் பேரு. இளையான்குடி பிறந்ததுனால இளையான்குடி மாறன் நாயனார் சொல்லுவாங்க. அவருடைய தொழில் என்னவென்றால் வேளாண்மை, விவசாயம். ஆனா விவசாயம் செய்வது மட்டுமல்லாமல் சிவனுக்கு அளப்பெரும் தொண்டாற்றியவர். சிவன் அடியவராகவே இருந்தவர். சிவன் அடியார்களை கண்டால் அவர்களை ஆற தழுவி கொண்டு வந்து அவருடைய இல்லத்திலே இருத்தி ஒரு அடியாரை எப்படி உபசரிக்கணும்னு சேர்க்கிறார் சொல்றார். கொண்டு வந்து மனை புகந்து குலாவு பாதம் விளக்கியே மண்டு காதல் ஆதனத்து 6 சுவை உண்டி 4 சுவை திறம். அதாவது ஒரு சிவனடியாரை நீங்கள் இல்லத்துக்கு அழைத்து வந்து அவர்களுடைய திருப்பாதத்தை விளக்கி அவர்களுக்கு மலராலே அர்ச்சனை செய்து அவருடைய உணவுக்காக அவரை தயார் உரிய ஆசனத்திலே அமர செய்து உரிய ஆசனத்தில் அமர செய்து எத்தனை வகையான உணவுகள் அவருக்கு படைக்கணும்ன்றார்னா 4 வகையான உணவு. ஆனா சுவை எத்தனை இருக்கணும்னா 6 சுவை இவர் படைக்கிறது சிவன் அடியாருக்கு. 4 வகையான உணவு என்ன? தின்பன, நக்குவன, குடிப்பன, இன்னொன்னு வந்து கடிப்பன. இப்படி 4 டிஷ்ஷு. டிஷ்ஷு வந்து 4, டேஸ்ட் வந்து 6. அது உங்களுக்கு தெரியும், அறு சுவைன்னு சொல்றேன் இல்லையா? இனிப்பு, கசப்பு, கார்ப்பு, துவர்ப்பு, புளிப்பு, இப்படி 6 சுவைகள்ல அந்த உணவு இருக்கணும். அதான் அறுசுவை உணவு. இப்படி சிவனடியார்களை கொண்டு வந்து தன்னுடைய இல்லத்திலே முறைப்படி இருக்க செய்து அவர்களுக்கு அன்போடு உணவு பரிமாறினார்கள் இளையான்குடி மாறநாயனாரும் அவருடைய மனைவியாரும். இப்படியே சிறப்பாக செய்ய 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 அவருடைய செல்வம் குபேரன் போல செல்வம் வச்சிருந்தார். அந்த செல்வம் எல்லாம் தொலைந்து போயிடுச்சு. அது தொலைந்து போயிடுச்சுன்னா என்ன? அவருடைய விருந்தோம்பல்ல செலவு செய்து செலவு செய்யறது அவருடைய வருமானம் குறைந்து விட்டது, அவருடைய செல்வம் குறைந்து விட்டது. ஒரு கட்டத்துல சுத்தமாக அவர் வீட்டிலே அரிசி கூட இல்லை. அவங்க 2 நாளா பட்டினி. அவங்களும் யாரு, மாறன் நாயனாரும் அந்த இளையான்குடி மாறனும் அவருடைய துணைவியாருமே 2 நாள் பட்டினியில் இருக்காங்க. ஒரு நாள் சாயங்காலம் நல்ல மழை பெய்யுது. சிவபெருமான் சோதிக்க விரும்பிவிட்டார். சாயங்கால நேரத்தில் வந்த மழையும் அந்தி வந்த மழையும் அந்தி வந்த விருந்தும் அவ்வளவு சீக்கிரம் போகாதுன்னுவாங்க. அப்படி நல்ல இருள் சூழ்ந்து மழை பொழிகின்ற ஒரு மாலை நேரத்திலே இளையான்குடி மாறநாயனருடைய கதவை தட்டுறார். கதவை தட்டி சிவனடியார் வந்தாருன்ன உடனே பார்த்த உடனே அவங்களுடைய அந்த மேனி சிலிர்த்து அவர்களுக்கு அடியாருக்கு என்ன உபசரணை செய்யணுமோ அந்த உபசரணை செய்து இருவரும் அவருடைய பாதங்களை கழுவி அவருக்கு அர்ச்சனை செய்து ஆசனத்துல இருத்திட்டாங்க. ஐயா உட்காருங்கன்னு. ஐயா சொல்றாரு, நல்ல அந்த மழையில வந்ததுனால நல்ல துணியை கொடுத்து தலையை தோட்டி உடம்பெல்லாம் தோட்டிட்டு ஐயா உட்காருங்க அப்படின்னு. நான் 2 நாளா பட்டினியில இருக்கிறேம்மா, ரொம்பமா பசிக்குது. வந்தது யாரு? சிவனடியாராக. இவருடைய புகழை மக்களுக்கு எடுத்து காட்டுவதற்காக சிவபெருமானே வந்திருக்கிறாரு சிவன் அடியாராக. 2 நாள் பட்டினி, பசிக்குதுமா, உணவு ரெடியா அப்படின்னு கேட்கிறாரு. இவங்களுக்கே 2 நாள் பட்டினி, அடுத்த வேலைக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அந்த நேரத்துல ராத்திரி நேரத்துல மழை பெய்யுற அந்த அருமையான மாலை நேரத்துல சிவபெருமான் அடியாரா வராரு. அவருக்கு ஏற்ற பணிவிடையெல்லாம் செஞ்சுட்டு, ஐயா கொஞ்சம் அமருங்கள், நாங்கள் தயார் பண்ணிட்டு உங்களை அழைக்கிறோம் ஐயா, கொஞ்சம் பொறுத்துங்க ஐயான்னு 2 பேரும் கணவன் மனைவி உள்ள போறாங்க. மனைவி சொல்றாங்க, ஐயோ நம்ம வீட்டுல அரிசி இல்லையே, என்ன செய்வது அப்படின்றாங்க. அரிசி இல்லையா, என்ன பண்ணலாம், ஒன்றும் புரியல இளையான்குடி மாயனார். அந்த அம்மாவே திருப்பி பதில் சொல்றாங்க, இன்னைக்கு மதியானம் நம்ம நிலத்துல நாத்தங்கால் விடுறதுக்காக விதை நெல்லை நம்ம விட்டுருக்குறோம் இல்ல, நாத்தங்கால்லாம் தெரியும் உங்களுக்கு எல்லாம், விதைச்சி அது ஒரு குறிப்பிட்ட நாட்கள் கடந்த பிறகு அதை எடுத்து அந்த இது வந்து நாற்றை நட்டு நெல் பயிர் செய்கின்றங்கால். அந்த நாத்தங்காலுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு நாளோ 2 நாளோ முளைக்க விட்டு தான் அதை தூவாங்க. இந்த மழை காலம் நீங்க போயிட்டு அந்த நாத்தங்காலில் விட்டு இருக்கிற அந்த முளை கட்டிய நெல்லை எப்படியாவது கொண்டு வாங்க, ஒரு கூடையில வாரி, அதை எப்படியாவது நான் அடியாருக்கு உணவு சமைச்சு கொடுத்துட்றேன் அப்படின்றாங்க. இவர் அந்த இரவு நேரத்தில் ஒரு கூடையை எடுத்து தலையில கவுத்துக்கின்னு, அந்த பழகிய பாதை தானே அவருடைய கழனி, அவருடைய வேளாண்மை செய்கின்ற அந்த இடம் அவருக்கு தெரிஞ்சிருந்தா கூட இருட்டு அதிகமா இருக்கு, மழை வேற, நனைஞ்சுக்கினே போறாரு. அந்த மின்னல் வெட்டுது, அந்த மின்னல் வெட்டுற அந்த வெளிச்சத்துல அப்படியே பாதையை பிடிச்சி வரப்புல ஏறி போயிடுறாரு. அவருடைய இடத்துல வந்து விதை விட்டு இருந்த அந்த முளைக்க விட்டு இருந்த அந்த நெல்லெல்லாம் வாடுறாரு. அதாவது இருக்கிறதுலே வறுமையிலே வறுமை, கொடுமையான வறுமை என்னன்னா அந்த விதைக்கு வைத்திருக்கிற நெல்லை சமைச்சு விடுறது தான் சொல்லுவாங்க. அதுலயும் நாத்தங்காலுக்கு போட்ட நெல்லை வாரி வந்து அவர் சமைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறார். எப்படிப்பட்ட ஒரு சோதனையை வந்து சிவபெருமான் கொடுத்துருக்காரு பாருங்க. அந்த விதை நெல்லை கொண்டு வந்து அந்த கூடையில வாரி கொண்டு அந்த சேர்வு வடிகிற அந்த தண்ணீரோட தலையில தூக்கின்னு ஓடியாடுறாரு. ஐயா பசியா இருப்பாரு, வந்திருக்கிற அடியார் பசியா இருப்பாருன்னு ஓடியாடுறாரு வேக வேகமா. அந்த அம்மா தயாரா வாசப்படியிலே நிக்கிறாங்க. வந்த உடனே கூடையை வாங்கிட்டு போயிட்டாங்க. ஏற்கனவே ஈர நெல், அதுலயே முளை கட்டின நெல், என்ன பண்ண முடியும்? அந்த நெருப்பு மூட்டி இதை வறுக்கலாம் அப்படின்னு நினைக்க சொல்ல விறகு இல்லை.
ஐயா விறகு இல்லையா ஐயா, என்னடா பண்றது, விறகு இல்லையே, ஈரம் வெளியே எங்க போ, சரி என்ன பண்ணலாம் பார்த்தா அந்த அம்மாவே சொல்றாங்க, இந்த உத்தரத்துல இருக்கிற இந்த வீடு கட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த வீட்டுல இருக்கிற உத்தரத்தை உடைக்க சொல்லிட்டாங்க. கத்தி எடுத்து கொடுத்து இதை வெட்டுங்க. அந்த உத்தரத்துல இருக்கிற கழிகள்லாம் வெட்டி எடுத்து வந்து அடுப்பு மூட்டி அந்த சட்டியை வச்சு ஃபர்ஸ்ட் வறுக்கிறாங்க. ஏன்னா அது ஈரமா இருக்குது. வறுத்து அதை உரிய முறையில வந்து அந்த தோலெல்லாம், நெல் தோலெல்லாம் நீக்கி, உமியை நீக்கி தயார் பண்ணிட்டாங்க. அரிசி வந்துருச்சு. அரிசி உலை கொதிக்குது.
அம்மா
எப்பா அடியாருக்கு வெறும் சாதமா போறது, என்ன பண்றது ஐயா? வீட்டுல நம்ம தோட்டத்துல கீரை இருக்குல்ல, அந்த கீரை தண்டை கொஞ்சம் கொண்டு வாங்க, கீரை தண்டா ஏதாவது நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்லி ஓடுறாரு அடியார். ஓடி அந்த வீட்டுல இருக்கிற கீரையும் தண்டும் பறிச்சு வர்றாரு. பறிச்சுன்னு வந்தோடனே அந்த அம்மா அதையே மூணு விதமா செய்யறாங்களாம். தண்டை வந்து பொறிக்கிறாங்களாம். வீட்டுல எந்த விதமான உணவுப் பொருளும் இல்லை, ஆனா அந்த உப்பு இருக்காதா, அவங்களுடைய பக்குவம் இருக்காதா, கீரை தண்டை வந்து சமைச்சு கீரையை வந்து துவட்டி மீதி கீரையை அவங்க வந்து கீரையாக அந்த மசியலாக பதம் செய்து அடியாருக்கு கொண்டு வந்து அமுது படைக்க வருகிறார்கள். ஐயாவை கூப்பிட வராங்க.
வேணாம் வேணாம் வேணாம், நீ போயிட்டு வந்துட்ட, சும்மா சும்மா வேணாம்.
பார்த்தா சிவபெருமான காணோம். நீங்க சிவபெருமான வந்த அடியாரை காணோம். அடியார் ஜோதி பிழம்பாக காட்சி தருகிறார்.
இப்போ சாப்பிடு.
காட்சி தந்து இப்படிப்பட்ட செயற்கரிய செயலை செய்த நீங்கள் இருவரும் என்னுடைய திருப்பாதத்திலே அடைக்கலம் வாருங்கள், குபேரம் போன்ற செல்வத்தை உங்களுக்கு அளிக்கிறோம், மீண்டும் இந்த உலகத்தில் வந்து உங்களுடைய சிவன் பணியை செய்யுங்கள் சொல்லி அவங்களுக்கு அருள் செய்கிறார்.
எப்படி இது பத்தியா?
இப்போ இதுல ஒரு இப்போ நான் செயற்கரிய சேயிடையான்னு இளையான்குடி மாறனார் தான் வந்து சேர்க்கிறார், சிறந்த நாயனான்னு சொல்றாரு. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு குடும்ப தலைவி, அந்த அம்மாவுக்கு தெரியாதா அரிசி இல்ல, விறகு இல்ல, சமையலுக்கு காய்கறி இல்ல, ஏங்க எதுவுமே இல்லைங்க, இதெல்லாம் இல்லைன்னு பட்டியல் போட்டு அவங்களால சொல்லலாம். ஆனா இவர் வந்து எதுவுமே இல்லைன்னு சொன்னா ஆசுவாசப்படுத்தி அடியாருக்கு எதுவும் உணவு படைக்க முடியாம போயிட போதோன்னு அந்த இல்லக்கிழத்தி இல்லத்தரசி மெதுவா ஒன்னொன்னா சொல்லி அதற்கு வழியையும் காட்டுகிறார்.
சாய் சாய் கூப்பிடுறாங்க, போ போ, ஓடு. இத கூட்டிட்டு வா. ஏய்
அரிசி இல்லையா போய் அந்த நெல்லை வாரின்னு வாங்க, விறகு இல்லையா அந்த உத்தரத்துல இருக்கிற விறகு கட்டை எடுங்க, அதுக்கப்புறம் அந்த துணை பொருட்கள் இல்லையா, வெஞ்சனம் இல்லையா போயிட்டு கீரையை கொண்டு வாங்க.
ஏய் ஏய் ஏய்.
இப்படி ஒரு அதி புத்திசாலித்தனமான ஒரு பெண்ணாக இருந்து கணவனுக்கு இதுவரைக்கும் எத்தனையோ அடியார்களுக்கு உணவு படைத்திருப்பார்கள். ஆனால் இந்த அந்தியில் வந்த அந்த அடியாருக்கு உணவு படைக்கவில்லை என்றால் அவர்கள் தினசரி செய்த அந்த அறப்பணி நின்றுவிடமோ என்கின்ற ஒரு பயத்தில் அந்த அம்மா செய்த செயற்கரிய செயல் எப்படிப்பட்ட செயல் இல்லையா இது? அதுதான் சேக்கிழார் காட்டுகின்ற இளையான்குடி மாறன் நாயனாருடைய மனைவியினுடைய செயற்கரிய செயலாக நான் இங்கே பதிவு செய்கிறேன்.